ஆத்தா உன் சேலை அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா உன் சேலை அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க துளி கட்டி ஆட, ஆத்துல மீன் பிடிக்க எங்க அப்பனுக்கு தலை துவட்ட, பார்த்தாலும் சேத்தனக்க தோணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும். அத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, அத்தா ஒஞ்சேல. நான் இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியது ஒஞ்சேல தானே, வண்ண பூஞ்சோலை தானே. பெருந்தர விரிப்புல நான் படுத்து கிடந்தது ஒஞ்சேல தானே, வண்ண பூஞ்சோலை தானே. நான் இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியது ஒஞ்சேல தானே, வண்ண பூஞ்சோலை தானே. பெருந்தர விரிப்புல நான் படுத்து கிடந்தது ஒஞ்சேல தானே, வண்ண பூஞ்சோலை தானே. இரைச்சல காயும் போது வானவில்லா தெரியும், இத்து போன சேலைக்கு உன் சோக கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையில சும்மாடா இருக்கும், நீ சேலை கட்டி அரைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும், சேலை கட்டி அரைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். அத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, அத்தா ஒஞ்சேல. அக்கா கட்டி பழகியதும் ஆடு கட்டி மேய்ச்சதுவும் ஓஞ்சேல தானே, வண்ண பூஞ்சோலை தானே. வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ள குடையாகும் ஓஞ்சேல தானே, வண்ண பூஞ்சோலை தானே. அக்கா கட்டி பழகியதும் ஆடு கட்டி மேய்ச்சதுவும் ஒஞ்சேல தானே, வண்ண பூஞ்சோலை தானே. வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ள குடையாகும் ஓஞ்சேல தானே, வண்ண பூஞ்சோலை தானே. வலிரக ஓஞ்சேலையும் மனசுக்குள்ள விரியும், வெளுத்த சேலதிரி விளக்கு போட்டா எரியும். கண் வலிரக ஓஞ்சேல மனசுக்குள்ள விரியும், வெளுத்த சேலதிரி விளக்கு போட்டா எரியும், வெளுத்த சேலதிரி விளக்கு போட்டா எரியும். அத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, அத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல.
தொட்டில் கட்டி தூங்க துளி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க எங்க அப்பனுக்கு தலை துவட்ட. பார்த்தாலே சேத்தணைக்க தோணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும். நன்றி. இந்த பாட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.